என்ன என்ன இல்லை, இந்த ஈவெண்ட்டு டேஸ்ட் மேக்கர்ஸோட சினிமா எக்ஸில் வந்து கலந்துக்கிறதுல ரொம்ப சந்தோஷம்.
இந்த இந்த ஈவெண்ட்டை பற்றி சொல்லிடுங்க.
ஏன்னா இதில் வந்து சினிமா பற்றின உரையாடல்கள், கல சினிமாவில் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிற விஷயங்களை கொஷின்ஸாக நம்மக்கிட்ட கேட்கும்போது, இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த அந்த ஜேர்னியில் இருக்கிற நம்ம பார்த்து இது இப்படிலாம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள், நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள், கான்ஃபிடென்ட்டான விஷயங்கள், அதெல்லாம் நம்ம அவங்க கூட ஷேர் பண்ணி அவங்களுக்கு ஒரு பேசிக்காக ஒரு கான்ஃபிடென்ஸ் பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு நிகழ்ச்சியாக அது இருக்குது. அண்ட் சினிமா பற்றின டீட்டெயிலிங்கான கொஷின்ஸும் அவங்க கேட்குறாங்க. ஸோ அதுவும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது ரொம்ப நம்ம ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் ஆச்சு சினிமா பற்றி சினிமா பற்றி மட்டுமே பேசி. ஸோ அதுக்கு இந்த ஈவெண்ட் ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு ஈவெண்ட்டாக இருக்குது. ஏன்னா மற்ற இடங்களுக்கு போகும்போது ரொம்ப பர்சனலாக இருக்கும், ரொம்ப பர்சனல் பற்றி பேசுவோம், அப்படி தான் இருக்குமே தவிர சினிமா பற்றி பேசுகிறதுக்கான இடங்கள் பெருசாக இருக்காது. ஸோ அதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக இந்த இடம் இருக்கிறது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
இளைஞர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
கான்ஃபிடெண்ட்டாக இருக்கணும், அவ்வளோதான் நான் யோசிக்கிறது. என்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை கையில் எடுக்கிறோமோ அந்த விஷயத்தில் நம்ம ஜெயிச்சிருவோன்ற நம்பிக்கை நமக்கு இருந்தால் மட்டும்தான் அந்த விஷயத்தை கையில் எடுக்கணும். அப்படி ஒரு நம்பிக்கையை நம்ம உருவாக்கிக்கிட்டே இருக்கணும், தினம் தினம் உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் அடிக்கடி நம்ம இந்த மாதிரியான நிகழ்வுகளுக்கெல்லாம் போயிட்டு பேசுறது, உட்கார்றது, நம்ம அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது.
இந்த சினி ஃபீல்டில் வந்து ஏஐயோட தாக்கம் எப்படி இருக்கு?
கண்டிப்பாக இருக்கும். எல்லா இடத்துலையுமே எல்லா இண்டஸ்ட்ரியிலையுமே அதோட தாக்கம் அதிகமாகவே இருக்கும். சினிமாலேயும் அதிகமாக இருக்கும். இப்போ ஆல்ரெடி ஆரம்பிச்சிருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சினிமாவில் அதோட தாக்கம், ஏஐயோட தாக்கம் இருக்குது. அது நல்ல விஷயம் தான். ஏன்னா நமக்கு வந்து when we are out of ideas it will create you some idea, but don't stick to that idea alone. அந்த ஐடியாவை நம்ம எப்படி கன்வின்ஸ் க நம்மளோட ரூட்டில் எடுத்துகிட்டு போய் நம்மளோட வழியில் அதை சொல்ல முடியுங்கிறத பார்க்கணும், அவ்வளோதான்.